ராமேஸ்வரத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் சந்திக்கும் புள்ளியில் இருந்த துறைமுகம்தான் இந்த தனுஷ்கோடி. ராமனின் கையில் இருந்த வில்லினை போன்ற தோற்றம் கொண்ட நிலப்பகுதியாக இது காணப்பட்டதால் தனுஷ்கோடி என்ற பெயர் இதற்கு வந்ததாக வரலாறு கூறுகிறது. ஒரு காலத்தில் முக்கிய துறைமுகமாக விளங்கிய தனுஷ்கோடி தற்போது அதன் மிச்ச சொச்சங்களுடன் நினைவு சின்னமாக திகழ்ந்து வருகிறது. வரலாற்றில் இடம் பிடித்திருக்கும் தனுஷ்கோடி இன்று வரை மனிதர்கள் வசிக்க தகுதியற்ற பகுதியாகத்தான் அரசால் கூறப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் 1964ஆம் ஆண்டில் ஏற்பட்ட கோர புயல்தான். ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் துறைமுக நகரமாக கட்டமைக்கப்பட்ட தனுஷ்கோடியில் 3000த்திற்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் வாழ்ந்து வந்தனர். ரயில் நிலையம், தபால் நிலையம், பள்ளி, காவல் நிலையம், தேவாலயம், மசூதி, கோவில், சுங்க அலுவலகம், தினமும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள் என பரபரப்பாக இயங்கி வந்தது தனுஷ்கோடி. சென்னை எக்மோரிலிருந்து தினமும் 2 ரயில்கள் தனுஷ்கோடி வரை சென்று வந்தன. போட்மெயில் என்று அழைக்கப்பட்ட இந்த ரயிலின் சிறப்பம்சமே இந்தியாவையும் இலங்கையையும் இணைத்ததுதான். இந்தியாவையும் கொழும்புவையும் இணைத்த இந்த போட்மெயில் மூலம்தான் பெரும்பாலான இந்தியர்கள் வர்த்தகம் மேற்கொண்டனர். தனுஷ்கோடி கடலில் குளித்தால் காசி தீர்த்தத்தில் நீராடியதற்கு சமம் என்ற நம்பிக்கையும் அந்த காலத்தில் உண்டு. மேலும் காசி புனித யாத்திரையை ராமேஸ்வரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையும் இருந்ததால் வாரம் 2 முறை வாரணாசியிலிருந்து தனுஷ்கோடிக்கு ரயில்கள் வந்து சென்றன. மேலும் பாம்பனிலிருந்து தனுஷ்கோடிக்கு பேசஞ்சர் ரயிலும் இருந்தது. பாம்பனிலிருந்து தனுஷ்கோடி செல்ல முதலில் ராமேஸ்வரம் வழியாகத்தான் ரயில் பாதை அமைத்தனர். ராமேஸ்வரத்தில் இருந்து தனுஷ்கோடிக்கு செல்லும் பாதை இந்திய பெருங்கடலின் கடற்கரையோரம் அமைந்திருந்தது. சாதாரணமாகவே இந்திய பெருங்கடலில் காற்றின் வேகம் அதிகம். அந்த காற்றினால் அடிக்கடி ரயிலின் வழித்தடத்தை கடல் மணல் மூடிவிடுவதால் அடிக்கடி ரயில் போக்குவரத்து தடைப்பட்டு வந்தது. இதற்கு மாற்று ஏற்பாடாக பாம்பனில் இருந்து தனுஷ்கோடிக்கு செல்லும் ரயில் பாதையை குந்துக்கல் என்ற இடம் வழியாக மாற்றி அமைத்தார்கள். மீன், கருவாடு, உப்பு போன்ற பொருட்கள் இங்கிருந்து அதிகமாக ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. மேலும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்ல விசா ஏதும் தேவையில்லாத காரணத்தினால் மக்கள் போக்குவரத்தும் அதிகமாக இருந்தது. இப்படி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த துறைமுகம்தான் தனுஷ்கோடி. ஆனால் ஒரே ஓர் இரவில் நடந்த சம்பவங்கள் அந்த ஒட்டுமொத்த ஊரையும் புரட்டி போட்டது. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி நள்ளிரவில் கோர புயல் ஒன்று தனுஷ்கோடியை தாக்கியது. காற்றின் பேயாட்டத்தால் ஊரே சின்னாபின்னமானது. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருமாறி பிறகு அதிதீவிர புயலாக மாறியது. இப்போது இருப்பது போல் வானிலை அறிக்கையை அறிவிக்கும் வசதியோ தகவல் தொழில்நுட்ப வசதியோ இல்லாத காலம் என்பதால் ஊரை நோக்கி வருவது கோர புயல் என்பதை அறியாமலேயே தனுஷ்கோடி மக்கள் தங்கள் வழக்கமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர்.
சென்னையிலிருந்து தனுஷ்கோடியை நோக்கி வந்த பாம்பன் தனுஷ்கோடி பேசஞ்சர் ரயில் தனுஷ்கோடி ரயில் நிலையத்தை அடைவதற்கு சில கிலோமீட்டர்களுக்கு முன்னரே ஆர்ப்பரித்து எழுந்த அலைகளால் தண்டவாளத்தில் சென்று கொண்டிருந்த ரயில் தூக்கி வீசப்பட்டது. அதில் பயணித்த 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உச்சபட்ச வேகத்தில் ஊருக்குள் புகுந்த கடல் நீரால் தனுஷ்கோடியில் இருந்த பெரிய பெரிய கட்டடங்கள், பிள்ளையார் கோயில், சர்ச், இஸ்லாமியர்கள் அடக்கஸ்தலம் என அனைத்தும் இடிந்து தரைமட்டமாயின. புயலால் டெலிபோன் கம்பங்கள் சாய்ந்து விட்டதால் வெளி உலகத்துக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே தகவல் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுவிட்டன. 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் புயலில் அடித்து செல்லப்பட்டனர். மறுநாள் காலை உயிர் பிழைத்த அனைவரும் கண்ட முதல் காட்சி அடித்து செல்லப்பட்ட அனைவரும் சடலமாக மிதந்ததுதான். இந்த தகவல் அறிந்து தமிழகமே அதிர்ந்தது. அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் தனுஷ்கோடிக்கே சென்று பார்வையிட்டார். மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்தது. இராணுவமும் களத்தில் இறங்கியது. எஞ்சியிருந்த மக்கள் சிலர் ராமேஸ்வரத்திற்கு இடம்பெயர்ந்தனர். 1964ஆம் ஆண்டு நிகழ்ந்த இந்த கோர சம்பவத்திற்கு பிறகு தனுஷ்கோடியில் மனிதர்கள் வசிக்க தடை செய்யப்பட்டது. ஆனாலும் தனுஷ்கோடியை பூர்வீகமாக கொண்ட 200 குடும்பங்கள் இன்றும் அங்கு வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு மின் இணைப்பு கிடையாது. இவர்களது இரவும் பகலும் மின்சாரம் இல்லாமல் தான் கழிகிறது. ஒரே இரவில் 2000த்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியான சோக நிகழ்வு உலகிலேயே இதுவாகத்தான் இருக்கும். தனுஷ்கோடியில் அந்த கோர நிகழ்வின் சாட்சிகளாக பல நினைவு சின்னங்கள் இன்றும் இருக்கின்றன.